யாரையும் எதிர்பார்க்காம வாழ்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அது எல்லாருக்கும் நடக்குதா அப்படிங்கன்னா அது வந்து ஜாதகப்படி காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு தான் கடவுள் அது வரப்பிரசாதமாக கொடுத்துருக்காரு. அது சின்ன வயசுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தாய் தந்தை அரவணைப்பில் தான் வளர்ந்தாகணும். அது வந்து வெற்றிகரமாக எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கூட சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அனாதை ஆசிரமத்துலேயும் இல்லை உறவுகள்கிட்டையும் வாழ்கிற மாதிரிலாம் கூட சில பேருக்கு நடந்துடும். ஆனால் இவங்களுக்கு இந்த ராசி குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு வந்து சிறு வயசில் ஒரு அம்மா அப்பாவோட வளர்ந்து நல்ல ஒரு குறிப்பிட்ட தன் காலில் நிற்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும். அது மாதிரி கிடைச்ச பிறகு அதுக்கப்புறம் தன்னுடைய காலில் நிற்க எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ எளிதாக வேலையும் கிடைக்கும். அவங்க வந்து 4 பேருக்கு உதவி செய்கிற மாதிரி உயர்ந்த நிலையும் அடைவாங்க. இது கடைசி வரைக்கும் அவங்க அடுத்தது அவங்களுடைய பையனை கூட எதிர்பார்க்காம கடைசி வரைக்கும் தன்னுடைய குழந்தைக்கு கூட செஞ்சு வச்சுட்டு எல்லாமே யாரையுமே எதிர்பார்க்காம வாழ்கிறது. அது வந்து வெறும் பணம் மட்டும் இல்லை, உடல்நிலையிலையும் அது உடலும் பணம் நிறைய இருக்குது, பீரோ ஃபுல்லாக இருந்தால் கூட நம்மளுடைய உடம்பு நல்லா இருந்தால் தான் நாமளே போய் நமக்கு பிடிச்சது வாங்கிக்கலாம். அது கூட அடுத்தவங்களை எதிர்பார்த்து யாராவது வருவாங்களா, வாங்கியாந்து தருவாங்களா, பணம் கூட இருக்கும். அது மாதிரி வாழ்க்கையும் சில பேருக்கு இருக்கும். ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு கடைசி வரைக்கும் எதிர்பார்க்காதுன்னா எல்லாமே சேர்ந்தது தான். பணம் மட்டும் இல்லை, பிரத்தியாரில் உதவி கூட அவங்களுக்கு வந்து தேவைப்படாத அளவுக்கு கடவுள் வந்து வரப்பிரசாதமாக அவங்கள படைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து யாரையும் எதிர்பார்க்க உடனே பணத்தில் மட்டும் நினச்சக்கூடாது. பணம் மட்டும் கிடையாது, உடல் உழைப்பாலையும் யாரையுமே எவ்வளோ வயசானால் கூட தன்னுடைய காரியத்தை தானே செஞ்சுக்கிற மாதிரி ஒரு நல்ல உயர்ந்த வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது ஒரு அரிதான செயல்தான். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தாய் தகப்பனுடைய அரவணைப்பில் இருந்து அதுக்கப்புறம் தன்னுடைய சுயமாக நிற்க போகும்போது அதுலேருந்து ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கை முடிவு வரைக்கும் யாரையும் எதிர்பார்க்காம உடலாலேயோ பணத்தாலேயோ எதிர்பார்க்காம வாழ்வாங்க. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசினா மேஷம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் கடைசி வரைக்கும் பணத்தாலேயோ அல்லது உடம்பாலேயோ யாரையும் எதிர்பார்க்காம வாழ்வாங்க. பிரத்தியாருக்கும் உதவி செய்கிற அளவுக்கு அவங்களுடைய உடம்பும் மனசு பணம் இது எல்லாம் மூணும் சேர்ந்து ஒத்துழைக்கும். அது வந்து அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் சில பேர் கமெண்டில் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது எதுவும் நடக்கலைன்னா இது வந்து ஜாதகம் வந்து பொதுவான கருத்து தான்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜாதக அமைப்பு அதெல்லாம் நிறைய மாறுபடும். நான் வந்து லைவில் வரும்போது நான் அதை நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் கமாண்ட் வந்து சில பேர் நல்லாவும் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து இது பொய்யானதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து தவறான விஷயம்.